ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலைக்கு கிளம்புவீங்க. நம்ம காலையிலேயே நேரமாக வந்துட்டோம் வியாபாரத்துக்கு. பாருங்க, சோத்து கத்தாழை ஜூஸ் போட்டிருக்கிற. ஆனால் வாங்கி குடிக்கிறதுக்கு கசப்பாக இருக்குங்கிறாங்க. அது கசக்காதுன்னு எனக்கும் தெரியும், குடிக்கிறவங்களுக்கு தான் தெரிய மாட்டேங்குது. வாங்கி குடிச்சு பார்த்தா தான் தெரியுங்க கசப்பாக இருக்குதா கசப்பு இல்லையான்னு. ஆனால் கடையெல்லாம் போயிங்க அந்த பஜ்ஜி போண்டா டீ எல்லாமே குடிப்பாங்க. அது 10 ரூபாய் என்ன 15 ரூபாய் இருந்தாலும் சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ஆரோக்கியம். கத்தாழை ஜூஸ் உடம்பு ஹீட்டாக இருந்தால் கூட உடம்ப கூலிங் பண்ணு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பசி நல்லா எடுக்குங்க. வயிறு பார்த்தீங்கன்னா வாழை இலை மாதிரி எப்படி லேசாக இருக்குது அந்த மாதிரி இருக்குங்க. சந்தையில் பழமெல்லாம் விற்கிறாருங்க, மாம்பழம் எல்லாமே விற்கிறார் ஐயா. சேம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்சமாக தான் கீரை இருக்குது. நம்ம அதை விற்றுட்டு அப்படியே கிளம்பலாம் வீடு. நீ அப்படியே போகலாங்க. இளவரசு தம்பி வேறு இன்றைக்கி வீடு பால் காய்ச்சுன்னு அப்படியே கூப்பிட்ருக்கா. அப்படி நம்ம கிளம்போணும். டைமும் ஆகிட்டுருக்குது. நீ அது 10 மணிக்கே என்னமோ சொன்னா அப்படியே ஞாபகம் இல்லை, கிளம்பணும் இப்போ. அப்படியே ஒரு வழியாக கீரை விற்றாச்சுங்க. நீ வந்து வீடுக்கு தான் கிளம்போணும். கத்தாழை ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி முடிஞ்சுச்சு. அதனால் நாளைக்கு நீ போடணுன்னு நிறையா கேட்டிருக்காங்க, கொண்டு வான்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் எல்லாம் கசக்குமா அப்படிங்கிறாங்க. குடிச்சு பார்த்தா தாங்க தெரியும் கசக்குமா இனிக்குமா புளிக்குமான்னு. குடிக்காதுக்கு முன்னே அது கசப்புன்னு நம்ம மனசில் பதிவு பண்ணி வச்சிட்டோம். அதனால் அப்படி தான் இருக்குங்க. அப்படியே நீ இன்னொரு 4 புடி இருக்குங்க, விற்றுட்டு அப்படியே கிளம்பலாங்க.